ना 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 न அண்ணே கூப்பிடுறாரு. போட்ல இருக்குங்கங்க. அங்க என்ன நடர냐? வாங்க. அவர் பேசிட்டார். அண்ணே கூப்பிடுறாரு. வாங்க. லுங்கல தட்டுறாரு. வாங்க. நான் பாசத்துக்கு கூட வரட்டுமா. நான் என்ன எடுக்கட்டுமா? நான் கொள்ளேன். நான் சொல்றேங்க அந்த பூவை அப்புறம் போட்டு அப்புறம் அப்புறம் போட்டு போயிட்டு நல்ல <tries> தெரியுமா

அமர்வு தொண்ணூற்றி இரண்டு பேரூர் நம் கைலை குறுமணியினுடைய திருமொருளால் உண்டாக்கப்பட்ட இந்த வடிமத்திற்கு உங்கள் பொழுது கண்டிதானமாக விளங்கக்கூடிய காந்தலிங்க மது மதுரங்களுடைய பணி தொல்காப்பியர் நாள் இன்று தொடங்குகிறது அதற்கு முதல் நிகழ்வாக ஒர்காபியருக்கு மரங்கல்

ஏழு ஏற்றினாய் ஓற்று ஆயிரத்தி அறுநூற்றி பத்து அருளனை ஓற்று முதல் கரு உரியனா முனைந்தனை ஓற்று நிலத்தை நான்கனா பகுத்தாய் ஓற்று மைந்தன urethral போற்றி கொழுதம் மைந்தன urethral போற்றி காலமே முதленная கலரி சொன்னாய் என்றாய்

நீயே எல்லளடுக்கு ஓதினை போற்றே இருத்தலையே ஏற்று ஓதினை காரம் கடவா ஞானம் போற்றே காரம் கடவா கருதும் தமிழின் திருவே எங்கள் உயிரே வாழ்வே போற்றே எங்கள் உயிரே வாழ்வே போற்றே தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றே தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றே தமிழ்மே மனிதனம் போற்றி போற்றே தமிழ்மே மனிதனம் போற்றி போற்றே மக்களுக்கு மாலை ஏற்றனும் தொழுதாப்பின் போற்றி போற்றி